உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தற்பொழுது TamillilQuran YouTube சேனலை பார்வையிட்டு வருகிறீர்கள். இவ்வீடியோவில் மதிப்புக்குரிய மார்க்க அறிஞரின் பயனுள்ள ஒரு பயானை உங்களுடன் பகிர்கின்றோம். அதை மனம் உவந்து முழுவதுமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
குடும்பத்தை பார்க்க போதா அது இல்லைன்றதுனால வெளிநாட்டு போயிடுறான். வெளிநாட்டுக்கு போனா எங்க இருக்கிறார் மாப்பிள்ள? சவுதியில இருக்கிறார். இவங்க சவுதியில இருக்கிறார், கட்டார்ல. இவங்களோட வசனம் எப்படி தெரியுமா? கட்டார்ல, துபாயில. துபாய்க்கு சவுதியும் கட்டாருக்கு போயிட்டு பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு வழங்கும். துபாயில கிங் ஃபஹத் இருக்கிற மாதிரி அப்துல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்க இங்க இருக்கிறத விட கேவலமா இருக்கிறாங்க. போன உடனே கேட்டுறீங்கன்னு போறாங்க, இறக்கிறான். எத்தனை பானை? நூறு இருநூறு பானை. வீட்டுல வந்து திண்ட பிஞ்ஞான கழுகாத. அங்க போய் என்ன நடக்கும்? யாரோ ஒருத்தன் சாப்பிட்டு போனத்தை எல்லாம் இறங்கி இறங்கி கழுகுவான். அன்றைக்கு அவன் என்ன செய்யறான்? அவன் இவனை மாடு மாதிரி தான் பாப்பான். ஒரு சில நல்லவர்களை தவிர ஏன் சல்லி கொடுத்து இவனை எடுத்துக்கிறான். சரியா எக்கீரேட்டா டைமுக்கு வேலை நடக்கணும், ஓய்வு எடுக்கலாம். இவன் தன்னை உருகி தன்னை நாட்டை நினைச்சு, தண்டை ஊரை நினைச்சு, தண்டை மனைவியை நினைச்சு, தண்டை பிள்ளைகளை நினைச்சு உருகி உருகி தான் அந்த வேலையெல்லாம் செய்வான். அந்த வேலையெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சு அதை முடியுது இது முடியாது என்றது திருப்பி திருப்பி வேலை. ஆறுதலுக்கு யாரும் இல்ல. குடும்ப உறவுகள் இருக்குதா? இல்ல. நானும் தம்பி மாதிரி இருக்கிறாங்களா? இல்ல. மனைவி இருக்கிறாவா? இல்ல. பிள்ளை இருக்கிறா? ஒண்ணும் இல்ல. இவன் கஷ்டப்பட்டு உழைச்சி அதுல என்னமெல்லாம் நடந்து ரூம் போடுவான். அஞ்சு ஆறு பேர் தங்குற ரூமா இருக்கும். ஒத்த நேபாள், ஒத்த வேணும் பங்களாதேஷ், ஒத்த இந்தியா, ஒத்த பாகிஸ்தான், பல மொழிகள், உணர்வுகள் வேற, குணங்கள் வேற, எல்லாத்தையும் சமாளிச்சு கண்டு ஒத்தனை மனைவியோடு வாழுகின்ற நேரத்திலே இவ்வளவு பாடுபட்டான். இவங்க எல்லாரையும் சமாளிச்சு கண்டு அவங்களோட குண இயல்புகள் எல்லாம் சமாளிச்சு கண்டு காலம் போகும். இப்படி எல்லாம் உழைச்சி கஷ்டப்பட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு பெருநாள் கிட்ட வரும். பெருநாள் கிட்ட வரும். எப்படியாவது ஒரு ஆயிரம் ரியால் ஆயிரத்தி ஐநூறு ரியால எடுத்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் பெருநாளை போடணும். ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி போட்டுருவான். போட்டு சல்லிய போட்டாச்சா வீட்டுக்கு எத்தனை வந்து சேரும்? நாற்பதாயிரம் அனுப்பிக்கிறாரு. இங்க இருக்கிறவன் பாப்பா மாசம் பதினாயிரம் தானே சம்பாதிக்கிறோம், அனுப்புறான் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கட்டல் மாதிரி கொட்டுது போல இங்க இதுங்க என்னது அங்க கொட்டுது போல. நானும் போறேன் வெளிநாட்டுக்கு. இவரு என்னது நானும் வெளிநாட்டுக்கு போறேன். அப்புறம் ஏஜென்சியை தேடி அலையிறது இப்படி அவன் அனுப்புறதை பார்த்து அவங்க என்னது இவன் எல்லாத்தையும் பெரிய சீங்க பொட்டிகளும் அது இதுவும் சேர்த்து அனுப்புவான். மனைவி நினைக்கிறா அப்துல்லாட ஃபுல் ஃப்ரெண்ட் போல இவரு. அவன் அனுப்புறானே இவ்வளவு எங்குது யார் வந்தாலும் பார்சல் ஃபுல்லா அனுப்பி வைக்கிறான். எல்லாம் முடிஞ்சு பெருநாளைக்கு மனைவி குந்திட்டீங்களா. இப்ப அவன் என்ன செய்யறான்? எல்லாம் அனுப்பி முடிஞ்சு அவன் என்னத்துக்கு பெருநாளோடு புடுக்க யாரோட போய் சலான் சொல்லவன், இவங்களோட பேத்து பேச, இவங்களோட உறவாட ஒத்துறீங்களா? அங்க அங்க யாரும் இல்ல. எல்லாம் முடிஞ்சிட்டு பெருநாள் காலையில எல்லா எல்லா பங்காளிகளும் அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டு நம்மளோட புள்ளைகள் சந்தோஷமா ஆயிக்கிறாங்க போல பார்ப்போம் என்றதுக்கு மனைவி இவ்வளவு சல்லி அனுப்பிக்கிறா. ஒரு ஆயிரம் ரூபா போட்டு கோலண்டை எடு, இது என்ன கோல் வரங்காட்டு பாத்துருக்கிறாங்களா வெளிநாட்டுல இருந்து, வெளிநாட்டுல இருந்து கோல் வரங்காட்டு பாத்துருக்கிறாங்களா? இவ அப்படி கோல் எடுக்கிறான், இவன் திருப்பி எடுக்க மாட்டான். ரெண்டு நாள் மூணு நாள் பிறகு திருப்பி ஒரு கோல், என்ன நீங்க எடுக்கல, என்ன நீங்க கோல் எடுக்கல, அவ அவனும் குறை சொல்ல மாட்டான். டைம் இருக்கல, சல்லி இருக்கல, அப்படியா இவனுக்கு எவ்வளவு கண்ணீர். அவன் எல்லாத்தையும் மனைவியோட பேச சந்தோஷமா இருக்கிறீங்களா, புள்ள சந்தோஷமா இருக்கிறா, மனைவி நீங்க சந்தோஷமா உடுப்பெல்லாம் எடுத்தீங்களா, அவனுக்கு எடுத்தீங்களா, அங்க போங்க கட்டாயம் இங்க போங்கன்ட்டு போனை வச்சா அழுதுருவான். எத்தனை பேர் அழுதுக்கிறாங்க தெரியுமா? நான் பெருநாள் ஒரு தடவையில இருந்தேன் அவர்களோடு. அந்த நிமிஷம் தான் அந்த உணர்வுகள்லாம் சரியா வழங்கிச்சா. அந்த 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 கணவன்மார் படுற கஷ்டங்கள் இந்த பெருநாள் அங்கதான். அந்த நேரத்துல அந்த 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 ஒரு சின்ன ரூமுக்குள்ள அத்தனை பேரும் அந்த மன அந்த தனது மனைவிமாரையும் தன்னை புள்ளைகளை நினைச்சு படுற வேதனைகள் இருக்குதானே. அது வெளிநாட்டு வாழ்க்கை என்ற தன்னை குடும்பத்தை விட்டு இங்கிருந்து ரொட்டி திண்டோட வாழ்றது மிகச்சிறந்தது. சகோதரர்களே, தடமாற கோல் எடுத்துக்கண்டு காலையில பகலையில நைட்ல அது கிடைச்சிச்சா இது கிடைச்சிச்சா உடுத்துட்டீங்களான்னு அந்த அளவுக்கு வேதனைகள், கண்ணீர், குடும்பத்தை நினைச்சே கண்ணீர். இன்னும் சொல்லுவாங்க எப்படி தெரியுமா, வந்து உம்ரா விசால வந்து பாஞ்சி வேலை செய்வாங்களே, திருப்பி பேத்துக்கல ஊருக்கு போற எண்ணம், உம்மாட்ட போகணும், மனைவிட்ட போகணும், குழந்தைகளை பார்க்கணும் என்ற எண்ணம் போயலாம். போயண்டா என்ன அகப்படணும், அகப்பட்டதானே போகலாம். அகப்பட்டா கூட அங்க அதையெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அகப்படுறதுனால அதை ஒரு தொழிலா மாத்திட்டான். இப்ப அதை ஒரு தொழிலா மாத்திட்டானு. சரபியாட ஒரு பாலம் ஒன்று இருக்குது, அந்த பாலத்துக்கு கீழே போய் குந்தி கண்டிக்கணும். இங்க ஆளை பிரிச்சு வச்சுக்கிறாங்க. இங்க பங்காளிக்காரங்கள, நேபாளிக்காரங்கள, பாகிஸ்தான்காரங்கள, இந்தியாக்காரங்கள எல்லாம் இருந்து கொள்ளணும். போலீஸ் ஜீப்பால வரும், ரைட்டானே, அல்லது பஸ் வரும். யாரை எடுத்துக்கிறது தெரியுமா? எத்தனை ஐநூறு ரியால் இருக்குதா பிடிச்சிட்டு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு. சட்டப்படிப்புல தூக்கி எல்லாரையும் அனுப்பாம இவ்வளவு பேர் இருக்குதால அவன் வந்து என்ன செய்வான்? ஐநூறு ஆயிரம் ரியால், ஐநூறு போலீஸுக்கு இவனுக்கு ஐநூறு, ஐநூறு போலீஸுக்கு இவனுக்கு. அப்பதான் அவனை எடுக்கிறது. அப்ப அதுல நினைச்சவனே எடுக்க மாட்டான். அப்ப அவன் போறதுக்கு கூட இயலா, சட்டத்தால போல ஒன்றுக்கும் போகலாம. பெருநாளையும் குடும்பத்தையும் உறவுகளை நினைச்சு படுற வேதனைகள் வந்த இறங்கக்குள்ள விளங்குமா சகோதரர்களே? அப்ப அவன் வரக்குள்ள என்ன நினைக்கிறான்டா, நம்ம நல்ல வீட்டுக்கு சாப்பிடுற மாதிரி சிவங்க பொட்டிகளையும் அதை இதையும் எடுத்துட்டு வருவோம்னு நினைக்கிறான். வந்தா மனைவிமார்கள் அவருடைய வேதனையை கொஞ்சம் அந்த இடத்தில் புரிந்து கொள்வது கிடையாது. பெருநாள் நாள் வரும் சகோதரர்களே, ஒரு தடவை ஒரு கோல் எடுத்து சந்தோஷமா பேசுவோம், என்னத்தையாவது சொல்லுவோம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க படுகின்ற வேதனை நெருப்புக்கு முன்னாலையும் அது போன்ற இடங்களையும் மாடு மாறி உழைக்கிற வேதனைகள். சகோதரர்களை, சிலர் வேலை செஞ்சு முடிச்சுட்டா, கஷ்டப்பட்டு உழைச்சு வேலை செஞ்சு முடிச்சுட்டான், சம்பளம் கொடுக்குறான் இல்ல. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போறான், நாலா நாள் போறேன். ஏன் பெருநாள் கிட்ட வருது, வீட்டுக்கு அனுப்ப வழி இல்ல. மனைவியிட கோல் அடிக்கிற வந்துட்டு எங்க அனுப்பலையா, வரலையா, என்ன நீங்க அப்ப என்னத்து சவுதி போனீங்க, பேசாம இங்கிக்கலாமே. இதெல்லாம் விளங்கப்படுத்த இயலுமா இப்ப போன்ல? அதெல்லாம் விளங்கப்படுத்த இயலாது. அப்ப இது ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் அலைஞ்சு வழி இல்ல. பக்கத்துல உள்ளவன் ஒரு இருநூறு ரியால் வச்சிருப்பான். சரி இந்த ஐம்பது ரியால் அனுப்பு வீட்டுக்கு, ஐம்பது ரியால அனுப்புவான். அது என்ன ஐம்பது ரியால் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும். வணங்கிட்டா இப்படியே ஒரு அஞ்சாறு படி மாட்ட ஐம்பது ரியாலை எடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். அது ஒரு ஒரு பத்தாயிரமா வந்து சேரும். பத்தாயிரம் அனுப்பிட்டாரு. அல்லது என்ன பத்தாயிரம் அனுப்பிக்கிறீங்க, பத்தாயிரம் என்னத்துக்கு போதும் ஒரு வசனம். அப்ப இல்ல இவ்வளவுதான் எந்த பயன் இருக்குது, ஒரே கட் போன. அப்ப இந்த நேரத்துல அந்த கணவன் யார்கிட்ட அழுகிறது, யார்கிட்ட வேதனைப்படுறது, யாருக்கு அந்த எத்தனை அழுகைகள் அழுதிருப்பார்கள் தெரியுமா? எத்தனையோ பேர் இங்கிருந்து அங்க போய் அங்க கலாச்சாரத்தை பார்த்து மாறல, விரக்தியில சிகரெட்டுக்கு பழக்கப்பட்டான். வேற வழி இல்ல சிகரெட்டை போய் தள்ளுறான், வேற வழி இல்ல படம் சீடி, வேற வழி இல்ல சேனல்கள்ல நியாயப்படுத்தல. ஆனால் ஆறுதல்கள், விரக்தி, விரக்தியான வாழ்க்கை, நம்ம யார்கிட்ட சொல்ல என்ற கேள்விகளால் மாறி போயிருப்பதை பார்க்கிறோம். மாறி போயிருப்பது இளைஞர்கள் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல உள்ளவர்கள். சகோதரர்களே, இந்த கஷ்டமெல்லாம் பட்டு தண்ட புள்ளையும் என்ன கேள்வி கோல் எடுத்தா, உடுப்பு வாங்கிட்டீங்களா புள்ளைக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பினீங்களா, என்ன ரிசல்ட், நீங்க சாப்பிட்டீங்களா, அந்த வீட்டுக்கு போனீங்களா, இவங்களோட வீட்டுக்கு போனீங்க, இதான் அவன்கிட்ட கேள்வி. இந்த சந்தோஷத்துக்கு அவன் பேசிக்கிறான், அவ்வளவுதான். யாருடைய ஒரு சந்தோஷத்துக்காக ஒருவன் போய் உழைக்கின்ற உழைப்பின் சகோதரர்களே. ஆக அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனை ஒருவர் ஒருவருக்கு சுஜூது செய்வதாக இருந்தால் மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன், மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
இதனை நாம் எவ்வாறு நம் வாழ்வுக்கான முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என கமெண்ட் செய்யுங்கள். இந்த பயான் உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவு செய்து TamillilQuran சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து இறைவனின் மேலான நன்மைகளை பெறுங்கள். ஜிசாக்குமுல்லாஹ் ஹைரன்.